மதங்களில் ஆயிரம் குறைபாடுகள் இருந்தாலும். தெரிந்தோ தெரியாமலோ உரைத்த ஒரே ஒரு நல்ல விஷயம். ஒருவனுக்கு ஒருத்தி என்பது. இந்து மதம் மற்றும் கிறிஸ்தவம் இதை தான் வலியுறுத்துகின்றன. கடவுளுக்கு ரெண்டு பொண்டாட்டி வைப்பாட்டிகள் இல்லையா என தி.க. வினர் கேட்பார்கள். திருமணத்தையே கிரிமினல் குற்றமாக்க வேண்டும் என பேசிவிட்டு. இரண்டு திருமணம் முடித்த ஈ. வே. ராமசாமியின் வெட்கங்கெட்ட முரண்பாடுகளைப் போல் தான் கடவுள்களின் பல தார முரண்பாடுகள். ஈ. வே. ராமசாமியின் முரண்பாடுகளின் முன் புராண கற்பனை கடவுளின் முரண்பாடுகளை பெரிது படுத்த வேண்டியதில்லை. மதங்கள் ஒன்றை வலியுறுத்தி சொன்னால் அது சரியா தவறா என சரி பார்க்காமல் எதிர்ப்பதே பகுத்தறிவு என்பது ஈ. வே. ராமசாமியின் எண்ணம். அத்தகைய புத்தி இருந்தமையால் ஈ. வே. ராமசாமி இவ்வாறு கூறினார். ஆண் இரண்டு வைப்பாட்டிகளை வைத்துக்கொண்டால். பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக்கொள்ள முற்படவேண்டும். உடனே நிலைமை சரிபட்டு போகும். உண்மையான சமரசம் தோன்றி விடும். பிறகு கஷ்டமே இருக்காது. குடியரசு பிப்ரவரி 8 1931. பகுத்தறிவாளி என கூறி கொண்ட ஒரு பெரிய மனிதன் தரக்கூடிய அறிவுரையா இது. கடைந்தெடுத்த அயோக்கியனால் தான் இவ்வளவு கேவலமான அறிவுரையை தர முடியும். பக்தி என்பது தனி சொத்து ஒழுக்கம் என்பது பொதுசொத்து. பக்தி இல்லாவிட்டால் பாழில்லை ஒழுக்கம் இல்லாவிட்டால் எல்லாமே பாழ். என்று சொல்லிவிட்டு ஆண் வைப்பாட்டி வைப்பது போல. பெண்ணும் ஆசை நாயகர்களை வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதா ஒழுக்கம். ஈ. வே. ராமசாமி சொன்ன ஒழுக்கம் பல வைப்பாட்டிகளையும் பல ஆசை நாயகர்களையும் வைத்து கொள்வதா. ஆண்கள் ஒழுக்கங்கெட்டு அலைந்தால் ஏன்டா இப்படி இருக்கிறாய். ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழப்பார். அது தான் உனக்கும் நல்லது. உன் குடும்பத்திற்கும் நல்லது என்று சொல்ல வேண்டும் என்கிற அறிவு துளியும் இல்லாமல். அவன் வைப்பாட்டி வைத்து கொண்டால் நீ ஆசை நாயகனை வைத்து கொள். என்று ஒழுக்கமாக வாழுபவரையும் பாடம் கற்பிக்கிறேன் பேர்வழி. என அயோக்கியதனமாய் வாழ சொல்கிறது ஈ. வே. ராமசாமியின் பகுத்தறிவு. ஈ. வே. ராமசாமி வழியில் சென்றால் இந்த சமூகமே பாழும் கிணற்றில் விழுந்தது போல் ஆகுமே. அண்ணல் காந்தி சொன்னார் கண்ணுக்கு கண் என்று பழி வாங்கத் துடித்தோமேயானால் உலகமே குருடாகிவிடும்.
அது போல தான் ஒழுக்கக்கேட்டை ஒழிக்க ஒழுக்கக்கேட்டை கையிலெடுத்தால். மொத்த உலகமே குணக்கேடர்களால் தான் நிரம்பி வழியும். அதுகூட தெரியாத மனிதர் தான் பெரியாராம். ஆண் இரண்டு வைப்பாட்டிகளை வைத்துக்கொண்டால், பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்துக்கொள்ள முற்படவேண்டும். உடனே நிலைமை சரிபட்டு போகும். என சொன்ன ஈ. வே. ராமசாமி ஒரு மேடையில் ஒரு ஆணுக்கு இரண்டு பெண்களை மணமுடித்த அயோக்கியத் தனத்தையும் செய்துள்ளார். நீங்கள் எதையெல்லாம் ஒழுக்கம் என்கிறீர்களோ அது எல்லாவற்றையும் நான் மீறி காட்டுவேன். அதனால் என் மானம் மரியாதை போனாலும் பரவாயில்லை என்பது தான் ஈ. வே. ராமசாமி சொன்ன மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றதன் தத்துவம். ஜெர்மன் நாட்டில் சர்வதேச பகுத்தறிவாளர்கள் மாநாட்டை திராவிடர் கழகம் நடத்தியது. திராவிடர் கழகத்தை சேர்ந்த கலி. பூங்குன்றன் அந்த கூட்டத்தில் பேசியது. ஜூலை 29 2017 நாள் விடுதலையில் வந்தது. 1928ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை பக்கத்தில் சுற்றநத்தம் என்ற ஊரில். சுயமரியாதை திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும் இரண்டு மணமகள் ஒரு மணமகன். அன்றைக்கு அது புரட்சி. ஜெர்மனிக்கு போய் ஈ. வே. ராமசாமி செய்த ஒரு முட்டாள்தனத்தை. புரட்சி என வர்ணித்து திராவிடனின் மானத்தை வாங்கி விட்டார் கலி. பூங்குன்றன். வெள்ளைக்காரன் சிரி சிரி என்று சிரித்திருப்பான் புரட்சிக்கும் முட்டாள்தனத்துக்கும் வித்தியாசம் தெரியாத பயல்கள் என. பசிக்கு மேலேயும் தாண்டி சாப்பிடும் ஒரு இட்லி நம்முடையது இல்லை என்பது போல். ஒருவன் ஒருத்திக்கு மேல் வாழ்வது அயோக்கியதனமானது என நாம் சொல்லவில்லை அரசாங்கம் சொல்கிறது. ஈ. வே. ராமசாமி 1928 இல் செய்தது போல். இன்றைக்கு திருமணம் முடித்தால் ஈ. வே. ராமசாமியே தலைமை தாங்கினாலும் கம்பி எண்ண வேண்டியது தான். செப்டம்பர் 4 2017 நாள் விகடன். காமில் ஒரு மணமகன். இரு மணமகள். குழப்படிக்கு பிறகு நடந்த திருமணம் என தலைப்பில் வந்த செய்தி. எப்படி கலி. பூங்குன்றன் 1928ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை பக்கத்தில் சுற்றநத்தம் என்ற ஊரில். இரண்டு மணமகள் ஒரு மணமகன் என ஈ. வே. ராமசாமி புரட்சி புடலங்காய் திருமணம் நடத்தி வைத்தார். என கூறினாரே அதே புரட்சி திருமணம் போன்று 2017 இல் அதே அருப்புக்கோட்டையிலேயே. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே ம. வெள்ளையாபுரம் கிராமத்தில் ஓர் ஆண். இரண்டு பெண்களை ஒரே நேரத்தில் திருமணம் செய்துகொள்ளப் போவதாக அச்சாகியிருந்த திருமண அழைப்பிதழ். சமூக ஊடகங்களில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து ஊடகங்களும் விருதுநகர் மாவட்ட சமூகநல அதிகாரிகளும். காவல்துறையினரும் வெள்ளையாபுரம் சென்று விசாரணையில் இறங்கினார்கள். ஊர்க்காரர்கள் வாய்திறக்காதிருந்தனர்.
இந்நிலையில் அறியாமல் தவறு செய்து இரண்டு பெண்களின் பெயர்களை போட்டு பத்திரிகை அடித்துவிட்டோம். என் மகள் ரேணுகாதேவிக்கும் என் தங்கை மகன் ராமமூர்த்திக்கும்தான் திருமணம் நடைபெறவுள்ளது. என்று விருதுநகர் மாவட்ட சமூகநல அலுவலரிடம். மணப்பெண்களில் ஒருவரான ரேணுகாதேவியின் தந்தை அழகர்சாமி குடும்பத்தோடு வந்து எழுத்துப்பூர்வமாக மனு கொடுத்தார். சமூக நல அலுவலர்கள் அவர்களை எச்சரித்தும். தகுந்த ஆலோசனை வழங்கியும் அனுப்பி வைத்தனர். பெரியார் பாணி திருமணத்தை தடை போடுவதா என எந்த தி. க. காரனாவது வாய் திறந்தானா. இல்லையே. ஒரு ஆண் ஒரே நேரத்தில் இரண்டு பெண்களை கட்டுவது அயோக்கியத்தனம். நாகரீகற்ற காட்டுமிராண்டிதனம் என அவனுக்கும் தெரிந்துள்ளது. ஈ. வே. ராமசாமி சொன்னார் என பெருமையாக சொல்ல தான் முடியுமே தவிர. பெருமையாக அதை நாம் செய்ய முடியாது. காரணம் கைகொட்டி உலகம் சிரிக்கும் ஈ. வே. ராமசாமியின் நாணயக்குறைவான அறிவை எண்ணி. அப்படி தான் ஈ. வே. ராமசாமி மற்றொரு முறை முட்டாள்தனமாய் உளறியது. ஆண்கள் கண்டிப்பாய் திருமணம் வாழ்க்கைத் துணை ஒப்பந்தம் செய்து கொள்ளக் கூடாது. ஆண்கள் மாத்திரம் நன்றாக படித்து வாழ்க்கைக்கு போதுமான நல்ல வருவாயுடன் வாழ்ந்தால். அதற்கேற்றபடி பெண்கள் போட்டி போட்டு கொண்டு வந்து சுகம் கொடுத்து. சுகம் பெற்று கொண்டு போவார்கள். ஒரு 10, 20 பேரிடையில் இப்பழக்கம் ஏற்பட்டால் இது பரவிவிடும். விடுதலை மார்ச் 2 1969. எதை பேசினாலும் எதை செய்தாலும் ஏட்டிக்கு போட்டியாக. முட்டாள்தனமாக செய்வதில் ஈ. வே. ராமசாமியை ஒருவர் மிஞ்ச முடியாது என்பதை தான் மேற்கண்ட செயல்பாடுகள் சுட்டி காட்டுகின்றன. ஈ. வே. ராமசாமியால் காலமெல்லாம் பழிக்கப்பட்ட எந்த புராணமும். இவ்வளவு மானக்கேடான ஒரு விஷயத்தை அறிவுரையாக சொல்லவில்லை. எந்த ஒரு தி. க. காரனாவது தன் பெண்டு பிள்ளைகளை வாழ இப்படி அனுப்புவானா. ஒழுக்கம் எது. அடிமைத்தனம் எது என்கிற வித்தியாசம் தெரியாமல் தான் ஈ. வே. ராமசாமி தன் 95 ஆண்டு காலத்தை வாழ்ந்து முடித்தார் என சொல்ல வேண்டும். தினசரிகளில் தினசரி கள்ளக்காதலால் கொலை செய்திகள் வந்த வண்ணம் தான் உள்ளது. கணவனை மனைவி கொலை செய்வதும் மனைவி கணவனை கொலை செய்வதும். பெற்ற பிள்ளைகளை தாய் கொலை செய்வதும். தாயை பெற்ற மகனே கொலை செய்வதும் சொத்துக்காக ஒருவன் சுகத்துக்காக ஒருவன். என்கிற இரட்டை வாழ்க்கை வாழ்ந்த பெரிய மனிதர்களைப் பற்றி பெரியாரின் சிஷ்யர் வே. ஆனைமுத்துவே விலாவாரியாக எழுதவில்லையா. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என ஈ. வே. ராமசாமி சொல்வதைவிட நாம் சொன்னால் தான் சரியாக இருக்கும். சரியான தகுதியான நபர்கள் சொன்னால் தான் சொல்லக்கூடிய அறிவுரைகளும் பொன்மொழிகளாக பிரகாசிக்கும். இல்லையென்றால் அது வெறும் வாசகம் தான்.